ஏங்க கடையை பார்த்துட்டு இருக்கீங்க?
சொல்லு கவி. பட்டாசு கடை பார்த்தேன்னா அது ஒரு சின்ன ஞாபகம் வந்தது, அதனால பார்த்துட்டு இருக்கேன் கவி.
என்ன ஞாபகம்?
சின்ன வயசு ஞாபகம் கவி.
சின்ன வயசு ஞாபகமா? ஏன் என்னாச்சு?
சின்ன வயசுல அதை பார்த்து எவ்வளோ ஆசைப்பட்டிருக்கேன் தெரியுமா, எவ்வளோ ஏங்கிட்டு இருக்கேன் தெரியுமா, ஏதாவது வாங்கி கொடுக்க மாட்டாங்களா அப்படின்ட்டு. ஆனால் இப்போ நிறைய காசு இருந்தும் வாங்குற நிலைமையில இருந்தும் அந்த வலி வந்து அப்படியே உள்ளே இருக்கு கவி. அதனால தான் கவி பார்த்துட்டு இருக்கேன்.
அவ்வளோதானே உங்க பிரச்சனை? உங்க வழி போக நான் ஒரு வழி சொல்லட்டுமா?
ஆமா கவி. என்ன வழி கவி?
இந்த நாளில் கூட நம்மளுக்கு இந்த மாதிரி பட்டாசு கிடைக்காதா, யாராவது வாங்கி தர மாட்டாங்களான்னு ஏங்கிட்டு இருக்கிறவங்க இன்னும் கூட நிறைய பேர் இருக்காங்க. அவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச ஏதாவது ஒரு சின்ன உதவி செஞ்சு பாருங்களேன். கண்டிப்பாக உங்க வலி போயிடும், சந்தோஷமாகவும் இருப்பீங்க.